இன்றைக்கி காலையில் என்ன சமைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையிலே மீன் வேறு வித்துட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா மீன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வயலேருந்து வந்தோடனே மீன் வாங்க போயிட்டாங்க. சரி அடுத்து என்ன நம்ம உரசுறது தான் நம்மளோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக நானும் ரெடி ஆகிட்டேன். அதோட சாணி எல்லாத்தையுமே பஞ்சகவ்ய விளக்கு செய்கிறதுக்காக அரைச்சி எங்கள் தாத்தா எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை எல்லாத்தையுமே வாங்கி உள்ளே வச்சுட்டு ரொம்ப வழியில் வந்தேன். எங்கள் அப்பா தேங்காயும் மாங்காயும் வயல்ல இருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் வாங்கி அதது பிளேஸில் அங்கங்கே வச்சுட்டு வரலான்னு பார்த்தா தேங்காயில் ஏதோ அம்மா பட்ட மாதிரி அங்கங்கே புள்ளி புள்ளியாக இருக்குது. மட்டும் தான் கன்ஃபியூஸ் ஆயிருச்சுன்னு பார்த்தா வல்லரசுக்கு அதுக்கு மேலே தலை சுத்திருச்சு போலுங்க இந்த அம்மா போட்டிருக்க மாதிரி இருக்கிறத பார்த்து. இதோட எங்கள் அம்மா வேற காலையில் வேற சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வேலையை இங்கிட்டு இங்கிட்டு பார்க்கறதுக்குள்ள வெயில் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. அடக்கடவுளே வெயில் போயிருச்சுன்னா நமக்கு ஒரு வேலையை ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல விளக்கெல்லாத்தையும் காய வைக்கலான்னு விளக்கெல்லாத்தையும் எடுத்துட்டு டிராக்டர் கொண்டு போயாச்சு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து 3 நாளைக்கு கரெக்டாக காய வைக்கணுங்க. ஒழுங்காக காய வைக்கல அப்படின்னு சொல்லிட்டா லைட்டாக பூசணம் புத்த மாதிரி ஆயிருங்க. இல்லைன்னா ஃபுல்லாக தண்ணி விட்டு அப்படியே ஊறி போன மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாது, வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டெய்லி முதல்ல காய வைக்கிற வேலையை ஆரம்பிச்சிருவோம். இல்லை முகத்தை காட்டினோடனே நம்ம முகத்தை காட்டினா கருத்து போயிடுவோம் அப்படின்றதெல்லாம் யோசிக்கிட்ட விட்டுட்டு விளக்கு காய போடுற வேலையவே டெய்லி பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் பார்க்குறோன்னே ஒரே பசியாக ஆரம்பிச்சிருச்சு. இனி எந்த வேலையும் பார்க்க முடியாது, சாப்பிட்டுட்டு வேலையை பார்ப்போம்னு சாப்பிட்டாச்சு. இதோட பஞ்சகவ்ய விளக்கையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால், தயிர், நெய், சாணப்பொடி எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட மூலிகை பொடியுமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வேற பறக்கிறோம்னு கண்ணு ஃபுல்லாமே ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வந்துடும் போலங்க. அதுக்கு முன்னாடி கண்ணாடி போட்டுடலான்னு கண்ணாடியும் போட்டுக்கிட்டாச்சு. இது எல்லாத்தையும் தண்ணி பதத்தில் கொண்டு வர்றதுக்காக கோமியம் தாங்க யூஸ் பண்ணுவோம், வேற எதுவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. கோமியம் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறப்ப கோமியத்தெல்லாம் மோந்து ஊற்றுறதுக்கு ஒரு மிஷின் ஒன்று ரெடி பண்ணியாச்சுங்க. அந்த மிஷினை வச்சே நம்ம கோமியத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீனெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு மீன் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. நல்லா தாங்க உயிரோட எங்கள் அம்மா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உயிரோட வேற இருந்துச்சு. இந்த மீனோட மூச்சு இன்னையோட போச்சுன்னு மனசுலேயே நினச்சிக்கிட்டே மீனெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நம்ம வேற மீன் க்ளீன் பண்ணுறப்ப ஆளை விடுங்கடா சாமின்னு இங்கிட்டு இங்கிட்டு துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா எல்லா மீனும் டான்ஸ் ஆடுதேன்னு ஒரே பயத்தில் நானும் எல்லா மீனும் உசுறு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா கீழே போட்டால் செவனேன்னு கிடக்குங்க. கையில் எடுத்தோடனே அது பாட்டுக்கு ஆட ஆரம்பிச்சிருது. எல்லாம் மனப்பிரமையா இல்லை உண்மையான்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ள மீனெல்லாம் க்ளீன் பண்ணணும். எங்கள் அம்மா ஆளை காணோன்னு கத்திடுவாங்களேன்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணவே ஆரம்பிச்சாச்சு. மீன் கூட எப்படின்னு தெரியுங்க, இந்த ஜிலேபி மீன் மட்டும் செதில் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வெட்டுறதுக்கே. ருசியாக சாப்பிடணும்னா இப்படிலாம் வேலையை பார்க்கணும்ல அப்படின்னு எங்கள் வீட்டில் சொன்னது ஞாபகம் வரவும் சரின்னு அதை மனசில் வச்சுக்கிட்டே வேலையவும் ஆரம்பிச்சாச்சு. சைடில் நீச்சல் அடிக்கிறதுக்காக வச்சிருந்த செதில் எல்லாத்தையும் கச்சிதமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அப்போ தான் நீச்சல் அடிச்சு போகாதுன்னு. இதோட ஸ்லாம்பு எல்லாத்தையுமே சுரண்டி எடுத்துடலாம், அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக ஈஸியாக வேலை பார்க்க முடியும்னு ஸ்லாம்பு எல்லாத்தையுமே சுரண்ட ஆரம்பிச்சிட்டோம்.
சிட்டிலலாம் க்ளீன் பண்ணுறப்ப எதில் தான் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க தெரியல, இந்த கத்தியை வச்சு லைட்டாக சுரண்டி எடுப்பாங்க. நம்ம என்னத்தை தான் இந்த கத்தியை வச்சு சுரண்டினாலும் அந்த செவத்தில் போட்டு நாலு தேய் தேய்ச்சாதாங்க நல்லா மனசே ஆறுது, நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. மீனை போட்டு கரமுறை கரமுறைன்னு தேய்ச்சதுல மீனில் இருக்க அழுக்கு போகுதோ இல்லையோ, இந்த கல்லில் இருக்க அழுக்கெல்லாம் போய் கல் எப்பயுமே நீட்டாகவே இருக்குங்க. அந்த மீன் உரசில இடத்துல மட்டும் சுற்றி இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நீட் பண்ணி எடுத்துட்டோமே. நீ உள்ளே வேற குடல் இருக்கே, அதை வேற கட் பண்ணிட்டு இனி அதுக்கு அருவாமனை எடுக்கணும், கத்திரிக்கோலையை கட் பண்ணிடலான்ட்டு கடகடன்னு கட் பண்ணியாச்சு. மதுரைக்காரனுக்கு கையே கத்தி விரலே வீச்சுன்னு சும்மாவா சொன்னாங்க. குடல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு தலையில இருக்க செதில்லாம் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு கடகடன்னு செதில்லாமே எடுத்தாச்சு. இது வேற பெரிய போருக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்குதுங்க. இந்த செதில்லாம் எடுத்து முடிக்கிறக்குள்ள கையெல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிருது. வழியா இன்னைக்கு பேசிக்கிட்டே இந்த வேலை எல்லாத்தையுமே கட கட கடகடன்னு முடிச்சு விட்டாச்சு. மீன் எல்லாமே கரெக்டாக க்ளீன் பண்ணி முடிச்சோன்னே எங்கள் அம்மா நான் பீஸ் போட்டுக்கிறேன், சும்மா மட்டும் கழுவிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. கரெக்டாக கொண்டு போனோன்னே எங்கள் அம்மா வேற கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, என்ன 2-3 மீன் மட்டும் மிஸ் ஆகுதே அப்படின்னு. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பூனைக்குட்டி வேற குட்டி போட்டிருந்துச்சுங்க, அது எங்கன்னே தெரியல. சரி மீனுக்காவது மீனை போட்டுடலான்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக இருக்கிற மீனை பூரா அள்ளி அவங்க கிட்ட கொடுத்தாச்சு. மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு விளக்கு எல்லாமே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். விளக்குக்கு கோமி எல்லாமே ஊத்துறதுக்கு ஒரு மிஷின் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி விளக்கடிக்கிறப்ப கையில் வந்து மிஷின் விழுகக்கூடாதுன்னு பிடிச்சிக்கிறதுக்காக ஒரு மிஷின் வச்சுருக்கோம். அவங்க அப்படியே கரெக்டாக அந்த மிஷினை பிடிச்சிக்கிட்டாங்க. பஞ்சகவ்ய விளக்குல சாணப்பொடி, நெய், பால், தயிர், கோமியம் இதோட சேர்த்து நம்ம மூலிகை பொடி சேர்ப்போங்க. அதில் வெண்குங்குளியம், கருப்பு குங்குளியம், வெண்கடுகு, கருப்பு கடுகு, வெட்டிவேர், வேப்ப இலை, ஆவாரம்பூ, மருதாணி, துளசி, நொச்சி இது மாதிரி நிறைய பொருள் இதில் சேர்ப்போங்க. சொன்னால் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், அதுக்கெல்லாமே டைம் இல்லைங்க. அதுக்குள்ளே விளக்கு வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு விளக்கு எல்லாத்தையுமே அடித்து அடிக்க ஆரம்பிச்சாச்சு. விளக்கு எல்லாத்தையுமே அடித்து விளக்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை நம்ம அடுக்கி வச்சுருவோங்க. இதில் பாதி இது உடஞ்சும் போயிடும். உடஞ்சதெல்லாம் திரும்ப எடுத்துகிட்டு காய வைக்கிறத மட்டும் எடுத்து வச்சுட்டோன்னா ஃபில் ஆனதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து காய வச்சுருவாங்க. உடனே உடனே காய வைக்கல அப்படின்னாலும் ஒழுங்காக காயாதுங்க, லைட்டாக விரிசல் விட்ட மாதிரி ஆயிரும். நிறைய பொருள் இப்போல்லாம் உடஞ்சி வேற போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஒரு பேட்ச் மட்டும் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொய்யாக்காய் வேற நிறையா இருந்துச்சுங்க, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். விதை போட்டு வளர்க்குற மரம் கூட இப்படி வளருமான்னு தெரியலங்க. தானாக வளர்கிற மரம் மட்டும் எப்பயுமே நல்லா வளரும். நம்ம வீட்டில் எந்த காய் இருக்கோ இல்லையோ கொய்யாக்காய் மட்டும் எப்பயுமே நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். எனக்கு சின்ன வயசுல இருக்கையிலலாம் கொய்யாப்பழம் வெளியில் விற்றாலே பார்க்கையிலே ஆச்சரியமா இருக்குங்க, என்ன கொய்யாக்காயை போய் வெளியில் விற்கிறாங்க, இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே கிடைக்குமே அப்படின்ட்டு. அப்போதான் தெரியுது கிடைக்காதவங்களாம் அதை வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட நம்ம ஐயனார் வேற நம்ம கிட்ட ஒரு மணி நேரம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கள் அம்மா வேற தேங்காய் உரிங்க அப்படின்ட்டாங்க. இனி ஐயனாரை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு தேங்காயெல்லாம் உரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயை உரிக்க ஆரம்பிச்சாச்சு. தேங்காய் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிட்டு வந்து நம்ம அப்படியே வீட்டில் சேர்த்து வச்சுருந்தோங்க. சிலதை மட்டும் எண்ணெய்க்காக வெட்டி காய வச்சுட்டோம். தேங்காய் உரிக்கையில வேற ஒழுங்கா உரிக்கிறியா என்னன்னு ஐயனார் வேற எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. நல்லா தான் உரிக்கிறேன்னு தென்னங்கூட சாப்பிடுன்னு அதுக்கு ஒன்று கொடுத்துட்டு நல்லா இருக்க தேங்காயெல்லாம் கச்சு கச்சுன்னு வேகமாக உரிக்க ஆரம்பிச்சாச்சு. மொத மொத இந்த தேங்காய் கம்மியில் தேங்காய் உரிக்கையில ஏதோ கம்பீரமான வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்க, நம்ம தான் தேங்காயை உரிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பெருமை.
பெருமைப்பட்டதுக்கே இப்போ டெய்லி ஒரு 10 காயை உரிக்க சொல்லிடுறாங்களேன்னு மன கஷ்டமாக வேற இருக்குங்க. இப்படியே நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கனால ஒரே தான் 6 மணி ஆயிடுச்சு. என்னடா அதுக்குள்ளே 6 மணி ஆயிடுச்சு, வெயிலெல்லாம் போயிருச்சுன்னு சொல்லிட்டு காய வச்ச விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஒரு நாள் செய்கிற விளக்கும் ஒரு ஒரு இடத்துல தனித்தனியாக வைப்போங்க. மிக்ஸ் பண்ணிட்டா ஒரு சில விளக்கு எரியாமல் போயிடும். சரி வாங்க குடும்பத்தோட அழி வைப்போம்னு சொல்லிட்டு குடும்பத்தோட கூட்டிகிட்டு வந்தாச்சு. டிராக்டர் மேலே ஏறி ஒரு ஆள் எடுக்க, அது ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் கொட்ட, ஒரு ஆள் அடுக்கன்னு ஒரே வேலையாக போச்சுன்னா பார்த்துக்கோங்க. காளான் ஷெட்லேயே காளான் போடுறதுக்காக கேப் கொஞ்சம் விட்டுருந்தோம். அந்த இடத்துல விளக்கு எல்லாத்தையுமே அடுக்கி வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே அங்கேயே வச்சுப்போம். இப்படியே விளக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சோன்னே இன்னையோட வேலை சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றிங்க. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.